யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யாத்திராகமம் 12:13.
நீங்கள் இருக்கும் வீடுகளில்
நீங்கள் இருக்கும் வீடுகளில்
அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாக இருக்கும்.
அந்த இரத்தம் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும்.
அந்த இரத்தத்தை நான் கண்டு
அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன்.
உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது
நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது
அழிக்கும் வாதை
அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராமல் இருக்கும்.
உங்களுக்குள்ளே வராதிருக்கும்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம், இரத்தத்தின் வல்லமை, அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தின சம்பவங்கள், இவைகள் எல்லாவற்றையும் புதிய ஏற்பாட்டிலே, குறிப்பாக சுவிசேஷ பாடங்களிலே, அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்ற சுவிசேஷ புத்தகங்களிலே நம்ம காணலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையை பழைய ஏற்பாட்டிலிருந்து நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க நான் விரும்புகிறேன். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் புதிய ஏற்பாட்டின் வசனங்களுக்கு நிழலாட்டமாகவே இருக்கிறது. பாருங்கள், ஆண்டவர் 430 வருஷம் அடிமைத்தனத்தில் எகிப்து நாட்டில் இருந்த தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலரை என் ஆண்டவர் மீட்டெடுத்து அந்த கட்டுகளிலிருந்து என் ஆண்டவர் கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்ட போது ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு திட்டத்தை தேவ ஜனங்களுக்கு சொன்னார். அதை தான் இந்த 12ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அதாவது, எகிப்து தேசம் எங்கிலும் இருக்கிற எகிப்தியரை நான் வாதிக்க போகிறேன். ஆனால் அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம் யார் யாருடைய நிலைக்கால்களில் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ளே சங்கார தூதன் போக மாட்டான். யார் யார் வீட்டுக்குள்ளே அந்த நிலைக்கால்களிலே சட்டங்களிலே இரத்தம் பூசப்படவில்லையோ அங்கு கூக்குரல் உண்டாகும் என்று ஆண்டவர் அருமையான திட்டத்தை கொடுக்க, தேவ ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை எடுத்து நிலைக்கால்களிலே தெளித்தார்கள். நான் வாசித்த 13ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராது. யார் மேல், எந்த குடும்பத்தின் மேல் வாதை வராது என்று கேட்டால், எந்த குடும்பத்தின் அந்த நிலைக்கால்களில் அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம் பூசப்பட்டதோ அந்த வீட்டுக்குள்ளே வாதை வராது. அந்த வீட்டுக்குள்ளே வாதைக்கு வியாதிக்கு இடமில்லை என்று ஆண்டவர் பேசினார்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது பழைய ஏற்பாட்டு கால சத்தியம் அல்லது உபதேசம் என்று சொல்லலாம். நீங்களும் நானும் புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையின் காலத்தில் இயேசு ராஜாவின் விலையேற பெற்ற இரத்தத்தால அவர் விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி விலை மதிக்க முடியாத ரட்சிப்பை அவர் கிருபையாக கொடுத்து அவர் மீண்டும் வரப்போகிற ஒரு காலகட்டத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். நம்ம புது உடன்படிக்கையின் விசுவாசிகள். இன்னும் ஆட்டுக்குட்டி எடுத்து அதை வெட்டி நிலைக்கால்களிலெல்லாம் பூச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்? அவர்தான் நமக்கு ஆட்டுக்குட்டியாக, அவர்தான் ஜீவ பலியாக கல்வாரி சிலுவையில தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். ஆனால் அவர் சிந்தின அந்த இரத்தம், அவர் சிந்தின அந்த இரத்த கோட்டைக்குள்ளே நீங்களும் நானும் வந்து விடுவோம் என்றால், அந்த இரத்த கோட்டைக்குள்ளே நம்முடைய வீடு வந்து விட்டால், அந்த எகிப்தின் மேல் ஆண்டவர் அனுப்பின அந்த வாதை தேவ ஜனங்களுக்குள்ளே வராது. அப்போ நம்பர் 1, இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு, உங்களுக்கு, எனக்கு எந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்றால் ஒரு பாதுகாப்பை கொண்டு வருகிறது. பாதுகாப்பை கொண்டு வருகிற இரத்தம் இயேசுவின் இரத்தம் பாதுகாப்பை கொண்டு வருகிறது.